இலங்கைக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பைஸ், லெக் பைஸ் இல்லாமல் வங்கதேச அணி 513 ரன்களை குவித்துள்ளது. வங்கதேசம், ஜிம்பாப்வே அணிகளுடன் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் விளையாடிய இலங்கை அணி தற்போது வங்கதேசத்தில் அந்த அணிக்கு எதிராக 2 டெஸ்ட், 2 T20 போட்டிகளில் விளையாடி வருகிறது. இத்தொடரின் முதல் டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் வங்கதேச அணி 513 ரன்கள் குவித்து சாதனை படைத்துள்ளது. டாஸ் வென்று பேட்டிங் செய்த வங்கதேசம் அணி முதல் இன்னிங்ஸில் மொனிமல் ஹக்யூ 176 ரன்னும், மொஹமதுல்லா 83 ரன்னும், தமிம் இக்பால் 52 ரன்கள் குவிக்க 10 விக்கெட்டுக்கு 513 ரன்கள் குவித்தது. வங்கதேச அணி ஒரு பைஸ், லெக் பைஸ் எதுவும் இல்லாமல் இவ்வளவு ரன்கள் குவிப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்னர் ஆஸ்திரேலியா அணி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 2014இல் நடந்த டெஸ்டில் பைஸ், லெக் பைஸ் என எக்ஸ்ட்ரா ரன்கள் இல்லாமல் 494 ரன்களை குவித்து இருந்தது. மேலும் வங்கதேச அணி டெஸ்ட் அரங்கில் பதிவு செய்த இந்த ஸ்கோர் 5வது இடத்தை பிடித்துள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.